அனைவருக்கும் காலை வணக்கம். GV Systems Technology சார்பாக இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்பவன் Jai Ganesan. G V Systems Technology, SphereSkill, Voicy மற்றும் AITHRA மூலம் தொழில்நுட்பத்தை மனிதனுக்கு எளிமையாகவும் பயனுள்ளதாகவும் கொண்டு செல்லும் பயணத்தில் உங்கள் ஆதரவுக்கு மிகுந்த நன்றிகள் மற்றும் உங்கள் ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக உள்ளது. இதுவரை எங்களை ஆதரித்த நல்வுள்ளங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்கள் வாழ்க்கையில் ஆரோக்கியம், அமைதி, வெற்றி மற்றும் மகிழ்ச்சி கொண்டு வரட்டும் என்று இறைவனிடம் வேண்டிக் கொண்டு இந்த புத்தாண்டு உங்கள் கனவுகள் நனவாகும் ஆண்டாக இருக்கட்டும் என்று இன்று ஒரு திருக்குறளை கூறி இந்நிகழ்ச்சியை தொடங்கலாம். தீதும் நன்று பிறர் தர வாரா, நோதலும் தணிதலும் தான் தருவான். பொருள்: நல்லதும் கெட்டதும் பிறர் தருவதல்லை, மனிதன் செய்யும் செயல்களே துன்பத்தையும் இன்பத்தையும் உருவாக்குகின்றான். இதன் புத்தாண்டு விளக்கமாக நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள், நல்ல முயற்சிகள் நம்மிடமிருந்து தொடங்கட்டும். அப்படியானால் வெற்றியும் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் தானாக நம்மை அடையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு நல்ல முயற்சிக்கும் வெற்றியாக மலரட்டும். இந்த புத்தாண்டு முக்கிய நிகழ்வாக AITHRA ஒன் பாயிண்ட் ஓவை நாங்கள் லைவாக அறிமுகப்படுத்த உள்ளோம். வருகின்ற நாலாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் காலை மணி பதினோரு மணி முப்பது நிமிடங்களுக்கு நேரலை ஆகும். அதில் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்து தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். எங்கள் யூடியூப் சேனலுக்கு ஆதரவு அளித்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.